KARAIMURASU செய்திகள். புதுச்சேரியில் பிரதமர் நரேந்திர மோடியின் திடீர் உத்தரவை அடுத்து புதுச்சேரி அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் மூன்று நியமன எம்எல்ஏக்கள் தங்களின் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். புதுச்சேரி அரசியலில் தனித்து கால் பதிக்கும் பாரதிய ஜனதாவின் நடவடிக்கையில் இது முக்கிய திருப்பமாக கருதப்படுகிறது. புதுச்சேரியில் எப்படியாவது ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்று கடந்த பத்து வருடங்களாகவே பாரதிய ஜனதா முயன்று வருகிறது. கடந்த நாராயணசாமி தலைமையிலான காங்கிரஸ் திமுக கூட்டணியில் நியமன உறுப்பினர்களை மத்திய உள்துறை மூலம் பாரதிய ஜனதா கட்சி தன்னிச்சையாகவே நியமித்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசிலும் மூன்று நியமன எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா அறிவித்து அதிரடி காட்டியது. இந்த அரசு முடிய சில மாதங்களே உள்ள நிலையில் நியமன எம்எல்ஏக்களான சப்தகிரி ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு திடீர் ராஜினாமா செய்தனர். இதில் சப்தகிரி ராமலிங்கம் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. புதிய நியமன உறுப்பினர்களாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகர், முன்னாள் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆதி திராவிட நலத்துறை மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் இன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். தான் நான்கு வருடங்களுக்கு முன்பு பதவியேற்ற அதே தேதியில் பிரதமர் மோடி உத்தரவின் பேரில் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக சாய் சரவணன் தெரிவித்தார்.
மோடிஜி அவர்கள் என்னை வந்து இதே நாளில், அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு தான் மந்திரிய பதவியை என்னை பற்றி அழகு பார்த்தாரு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு. அதற்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்று பாரத பிரதமர் அவர்கள் என்னது பதவியை வந்து இன்றைக்கி ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அவருடைய உத்தரவை தலையாய உத்தரவை ஏற்று ராஜினாமா பண்ணுறதுக்காக போயிட்டு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்க. வாழ்த்துக்கள், நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசில் ஆதி திராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த சந்திர பிரியங்கா, சாய் சரவணகுமார் இருவரும் அமைச்சர் இருக்கையில் அமர வைக்கப்பட்டனர். ஏற்கனவே சந்திர பிரியங்காவின் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் தற்போது சாய் சரவணகுமாரும் பதவி இழந்திருக்கிறார். இந்த நிலையில் சாய் சரவணகுமாரின் இலாக்காக்கள் யாருக்கு ஒப்படைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து வெற்றி பெற்று ஒற்றை அதிகார அரசை நிறுவிட பிரதமர் மோடியின் சக்கர வியோகமாகவே இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முதல்வர் கனவில் இருக்கும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் லாட்டரி அதிபர் சார்லஸ் மார்டின் தலைமையில் சக்திமிக்க குழுவாக நின்ற பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் மற்றும் சுயேட்சைகளுக்கு திகைப்பையும் அதிர்ச்சியையும் தந்திருக்கிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.